ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெங்காய தோசை, கோதுமை தோசைங்க. வெங்காயம் பச்சை மிளகா போட்டுக்கிறேங்க. தோசை நல்லா இருக்குங்க. நம்ம வெறும் தோசை சாப்பிட்றதுக்கு இப்படி செஞ்சு சாப்பிட்டோம்னா, பல்லேரி வெங்காயம் நைஸாக வெட்டி போட்டு, பச்சை மிளகா நைஸாக வெட்டி போட்டு, கருவேப்பிலை போடலாம். இதில் என்னென்ன போடணுமோ அதை போட்டுக்கலாங்க. நான் தக்காளி போடுறேன். நல்லா இருக்குங்க டேஸ்ட்டாக. வெறும் தோசை சாப்பிட்றதுக்கு பிடிக்க மாட்டேங்குது. இப்படியெல்லாம் செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்தால் செஞ்சு பாருங்கள், பிடிச்சிருந்தா. முட்டை ஊற்றிக்கலாங்க இதில். எல்லாம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த தோசை. காஞ்சிருச்சு பாருங்க, நல்லா காஞ்சிருச்சுங்க, எடுத்துக்கலாம். பாருங்க, தக்காளி தோசை, கோதுமை வெங்காயம் போட்ட கோதுமையில் தக்காளி தோசை. இதுலேயே வந்து கருவேப்பிலும் போட்டுக்கலாங்க. நல்லா பிச்சு போட்டு சுற்றி தக்காளி போட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நல்லா இருக்குங்க தோசை. நல்லா அடை தோசை மாதிரி நல்லா இருக்கும். கொஞ்சம் காயிட்டு தான் நல்லாயிருக்கும். நல்லா காஞ்சிருச்சுங்க, திருப்பி போட்டுக்கலாம். நல்லா முட்டை தோசை மாதிரி இருக்குங்க. நல்லா நல்லா காயிட்டுங்க. நல்லா காஞ்சிருச்சுங்க. இது சட்னி போட்டுக்கலாங்க, வெங்காய சட்னி.
நல்லா காயணும், தான் நல்லாயிருக்கும். காஞ்சிருச்சுங்க. பாருங்கள், மூணு விதமான தோசை இருக்குங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.